ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வீடுன்னு வாங்கினா இப்படி வாங்கணுங்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு டியூப்ளஸ் 3 BHK 3 bedroom master பெட்ரூமாக கொண்ட எல்லா ரூமுக்கும் ஃபால் சீலிங் போட்டு எல்லா ரூமுக்கும் வந்து கபோர்டெல்லாம் ஒர்க் பண்ணி சூப்பராக வந்து பண்ண கீழே ஒரு யூனிட்டு, டிவி யூனிட், மேலே ஒரு டிவி யூனிட்டை கொடுத்து செம்ம பிரம்மாண்டமாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டை தாங்க நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் புதுசாக போகிற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட்டில் செம்ம பிரம்மாண்டமாக டியூப்ளஸ் 3 BHK 3 master bedroom கொண்ட வீடு விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டிசைனில் பின்னி பெடல் எடுத்தாங்க போங்க. வேறு லெவல் ஸ்பாட்லைட்லாம் போட்டு நமக்கு ஸ்கொயர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்து எலிவேஷன் டிசைன் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. லேசர் கேட்டில் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கார் பார்க்கிங்கு நமக்கு 10க்கு 20 சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா தாராளமாக 2 கார் நிப்பாட்டாலும் கார் பார்க்கிங். ஜலமூல தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு கொடுத்துருக்காங்க. காம்பவுண்டு பாட்டில் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சுற்றி வர நடந்து போகிறதுக்குள்ள இடம் விட்டுருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரமாக ஓப்பன் பண்ணால் ஃபயர் நமக்கு டீசெண்டான ஒரு ஃபயர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இருந்ததுன்னா லிவிங் ஹால் வந்து நமக்கு 16க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் ஃபால் சீலிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. நம்ம டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதை பார்த்தோன்னே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்க மாதிரி இருக்குங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிரட்டி தள்ளி இருக்கிறாங்க. நமக்கு உட்டனில் தாங்க நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு பூஜா ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்ட்டிஷன் ஆர்ச் போட்டு நமக்கு டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 16 சைஸில் மாடர்ன் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. அக்னி மூலையில் அலங்கரிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் டிடிசி பிளான் போடு போர்வெல் எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக 10க்கு 14 சைஸில் இங்கேயும் ஃபால் சீலிங்கில் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் செமையாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் டேபிள் போட்டிருக்காங்க. விண்டோஸ் வந்து 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பார்த்து நமக்கு வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹால் வழியில் நம்ம வெளியே போனோம் அப்படின்னா நமக்கு இன்னர் சர்க்கேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில் எஸ்எஸ்ஸையும் ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்லேயே போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் போதுமான அளவுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து நமக்கு 10க்கு 20 சைஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் நம்ம கொடுத்துருக்காங்க. கீழே டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க, மேலே டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க.
பார்த்து பார்த்து இந்த ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் குறைன்னு எதுவுமே இல்லைங்க. ஆஃபீஸ் டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுவும் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க வீட்டை. பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 10ங்கிற சைஸில் பெரிய ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாட்டர் போடலாங்க. பாத்ரூம் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 16க்கு 16 சைஸில் பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க வேலையெல்லாம். இந்த பாத்ரூம் பெட்ரூமுக்கும் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 97 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 3 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இந்த மாதிரி 3 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 20 சைஸில் கொடுத்துருக்காங்க. செம பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகளுக்கு வந்து இங்கேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நமக்கு கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிற சீனியர் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. சுற்றி வீடுகளுக்கு வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கேன்.